தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அரகர சிவ சிவ வேலும் மயிலும் துணை. இன்னொரு அன்பர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, ஐயா துறவு அப்படின்னா என்ன அப்படின்ட்டு. துறவு அப்படின்னா ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்லி திருக்குறளில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. மூன்று நூல் ஒன்று வைத்து நான்காக வைத்திருப்பாங்க. அறம் என்பது என்ன, பொருள் என்பது என்ன, இன்பம் என்பது என்ன, வீடு என்பது என்ன, நம்ம திருக்குறளை வச்சே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்முடைய மறை வந்து திருக்குறள் தான், சரிங்களா? அப்போ அறம் என்பது என்னன்னா பிற உயிர்களுக்கு சுலபமாக சொல்கிறேன் புரிஞ்சுக்கிற மாதிரி. இது அறத்துக்கான ஒரு பொருள், அவ்வளோதான், வேற பொருளும் இருக்குது. பிற உயிர்களுக்கு துன்பம் ஏதும் விளைவிக்காமல் அற வாழ்க்கையை வாழணும். அப்போ பிற உயிருக்கு துன்பம் விளைவிக்காமல் வாழணும்னா மரத்தை கூட வெட்ட முடியாது நம்ம. ஆனால் நம்ம வந்து தேவைக்காக சிலது செஞ்சுக்கிறோம். நம்ம என்ன சொல்கிறாங்க, ஒரு மரத்தை வெட்டினால் பத்து மரம் வைக்க வேணும் என்பது தான் அறம். நம்ம மரத்தை வெட்டுறோம், ஆனால் அறத்தை நாம் மறந்துருக்கிறோம். அப்போ அறம், அந்த அறத்தை வைத்து பொருளை ஈட்ட வேண்டும். அந்த பொருளை வந்து இன்பம் அப்படின்னாலே என்னன்னா, நம்ம இன்பம் அப்படின்னா உல்லாசமாக வாழ்றது கிடையாது. இன்பம் என்பது என்னன்னா பல உயிர்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும். வாடிய பயிரை கண்ட பொழுது வாடினேன் வள்ளலார் சொல்லியிருப்பார். எல்லா உயிருக்கும் எல்லாம் தரணும் என்பதுதான் இன்பம். இந்த அறம் பொருள் இன்பத்தை உணர்ந்தவன் தான் துறவி. அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு வள்ளலார் தான். அவர் சொல்றாரு, சத்திய ஞான சபை உருவாக்கி இன்று வரை நீங்கள் அங்கே போனீங்கன்னா எல்லாருக்கும் சமபந்தி போஜனம் நடக்கும். எல்லாரும் அமரை வைத்து உணவளித்து இன்றும் ஒரு சத்தியத்தை உருவாக்கி வைத்திருப்பார். அவர்தான் வள்ளலார் அவர்கள். அதனால் துறவு என்பது என்னன்னா அறம் பொருள் இன்பத்தை உணர்ந்து நாம் மற்ற உயிர்களோடு அன்பாய் வாழ்ந்து நிலையை உணர்ந்து தான் துறவு. எங்கேயும் விட்டுட்டு எதையும் ஓடுறதெல்லாம் துறவு கிடையாது. துறவு என்பது அறம் பொருள் இன்பத்தை உணர்ந்து மற்றவர்களுக்கு சேவை செய்வது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.